திருமுருகன் ஆலயத்திலிருந்து எங்களுடைய ஸ்ரீ ஐயா அவர்கள், அஹ், அதாவது இப்பொழுது எல்லோருக்குமே வந்து வருகின்ற சனிக்கிழமை அஹ், புரட்டாசி மாதத்தினுடைய முதலாவது சனி, அஹ், அப்படியே எல்லோருக்கும் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள் எத்தனை சனிக்கிழமை வருகின்றது, இந்த விரதங்களை அனுஷ்டிப்பது எப்படி அப்படின்ற ஒரு விடயத்தோடு ஐயா இப்பொழுது மேலதிக விவரங்களை நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக. வணக்கம் ஐயா.
வணக்கம் உமா.
அஹ், சொல்லுங்கள் ஐயா, இந்த புரட்டாசி மாதத்திலே வருகின்ற முதல் அஹ், சனிக்கிழமை அஹ், இது எத்தனை வாரத்துக்கு இருக்கின்றது, அதனுடைய சிறப்பு என்னவாக இருக்கிறது, சொல்லுங்கள்.
புரட்டாசி மாதத்திலே இந்த முறை நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றது.
ம்ஹும்.
முதலாவது சனிக்கிழமை எதிர்வரும் இருபதாம் தேதி இங்கே வருகின்ற சனிக்கிழமை ஆரம்பிக்க ஆரம்பமாகின்றது.
ம்ஹும்.
அந்த வகையில் எங்களுடைய திருக்கோயிலிலே அந்த விரதத்துக்கான அனைத்து விதமான பூ- பூஜை ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் செய்திருக்கின்றோம். காலை
ம்ஹும்.
அந்த நேரத்திலே வழிபாடுகள் என்பன செய்யலாம் என்பதை அறிவித்திருக்கிறோம். அதிக முக்கியமாக சனி, அட்டமத்து சனி, ஏழரை சனி, சனி திசை, சனி மகாதிசை நடப்பவர்கள் ச சனியுடைய பலன்களை தவ கெடுபலன்களிலிருந்து விடுபடுவதற்காக இந்த சனி வழிபாடுகளை செய்வது சால சிறந்தது. அந்த வகையில் அதிகமாக எல்லோருமே சனியை செய்யலாம் என்று நினைக்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், பொதுவாக எல்லாருக்கும் ஒரு தவறான அபிப்பிராயம் இருக்கிறது. நவராத்திரி ஆரம்பமாகிறது, நவராத்திரியிலே வருகின்ற சனிக்கிழமை விரதம் கடைப்பிடிக்கலாமா, எள் தீபம் ஏற்றலாமா, சனி வழிபாடு செய்யலாமா என்ற சந்தேகம் இருக்கிறது.
ம்.
இதை பற்றிய நிறைய துண்டு பிரசுரங்களை நாங்கள் ஏற்கனவே பத்து பதினைந்து வருடங்களுக்கு முதல் நிறைய தரம் அதை வெளியிட்டிருக்கின்றோம்.
ம்ஹும்.
அந்த சனி வழிபா வழிபாட்டுக்கும் நவராத்திரிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
தொடர். ஓகே.
அதாவது நவராத்திரி விரதம் பிடிப்பவர்கள் வந்து எள்ளெண்ணெய் தீயை தச்சு முழுகக்கூடாது.
ம்ஹும்.
இங்கே அதிகமாக வெளிநாடுகளில் யாரும் நல்லெண்ணெய் வைத்து முழுவதாக நான் கேள்விப்படவில்லை.
கொஞ்சம் முழுகுவது குறைவு.
அதை தவிர்த்து கொள்ளலாமே ஒழிய மற்றும்படி சனி விரதத்தை அனுஷ்டிப்பதையோ அல்லது எள் தீபம் ஏற்றுவதையோ எந்த விதமான தடையும் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை என்பதை இந்த கட்டத்திலே எடுத்து செல்லலாம் என்று இருக்கின்றேன்.
ம். ம்ஹும். ம்ஹும். இப்ப புரட்டாசி முதலாவது சனிக்கிழமை அஹ், செப்டம்பர் மாதம் அஹ்,
வருகின்ற இருபத்தி
இன்று
வருகின்ற வார சனிக்கிழமை
சனிக்கிழமை நடைபெறுகிறது. சரி, கண்டிப்பாக அஹ், நன்றி ஐயா. அஹ், இந்த மாதத்தினுடைய சிறப்பு, அஹ், இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றவர்கள் எப்படி, அஹ், யார் யார், அஹ், மிக முக்கியமாக எல்லோருமே அஹ், இந்த புரட்டாசி சனி விரதத்தை அனு அஹ், பிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். நன்றி.
ம்.